அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. எப்பயும் போல் ஸ்கூல் இன்னும் அஃப்ரீன் பாப்பாவுக்கு முடியலை. இன்னும் பார்த்தீங்கன்னா 3 எக்ஸாம் இருக்குது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃப் டே தான். அதனால் ஸ்நாக்ஸ் மட்டும் பேக் பண்ணால் போதும். இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். எப்பயும் போல் டீ ஊற்றி ஆற வச்சுட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணியும் போட்டுட்டேன். கையோட கையை அது பாட்டுக்கு துவைச்சிட்ருக்கோம்ல, அதோட வேலையை அது பாட்டுக்கு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவை தனியாக விட்டுட்டும் போக முடியாது, தூங்குறாளேன்னு சொல்லிட்டு எப்போ வேணால் எந்திரிக்கலாம்ல, அதனால் தூக்கிட்டு தான் போகணும். பெரிய மேடம் ரெடி ஆகிட்டாங்க. அப்படியே கீழே போயிட்டு பாப்பா நல்லா தூக்க கலக்கத்தில் இருந்தாங்க. அப்படியே அம்மா வீட்டுக்கும் போயிட்டு காலையிலே கலெக்ஷன் வாங்கிட்டு வந்தாச்சு அத்தா கிட்ட.
வச்சிருக்க? கையில் என்ன வச்சிருக்க? என்னது இது? என்னது இது? யார் கொடுத்தா?
கண்டிப்பா.
கனியப்பூ கொடுத்தாங்களா? யார் கொடுத்தாங்க?
கண்டிப்பா.
யாருக்கு? அஃப்ராக்கா? உண்டியல்ல போடவா? எதுல போடுவீங்க காசை?
இதுல.
எதுல? இதுல. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியா? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ம், வெரி குட், மாஷா அல்லா. அந்த வீட்டுக்கு எங்க புறாவா? அதான் வீட்டுக்கு வந்தாச்சுப்பா. திறப்போமா? என்னதங்கம் இங்கே போ, என்ன பண்ண போற? உண்டியல்ல போட போறியா? அச்சச்சோ, எங்கள் அத்தா காசு கொடுத்தாங்களா, அதை வந்துட்டு இந்த மாதிரி உண்டியல்ல போட போறாங்களா? காலையிலே கலெக்ஷனா? அஷா குட்டி, யார் விட்டு? எங்க அத்தா கொடுத்தது. இப்போ எங்க அத்தா கொடுத்தது, உங்க அத்தா கொடுத்ததா? வீரர் விட்டுன்னு சொல்ற? ஓய் ஓய் கம்பம், உங்க ஊர் என்ன? உங்க ஊர் என்ன? எப்படி முறைக்கிறா பாருங்களேன். உங்க ஊர் என்ன? சரி, உங்க ஊர் என்ன? சரி, உங்க அத்தம்மா பேர் என்ன? இங்கே பாரு அஃப்ராமா. சரி, உங்க மச்சான் யாரு? உங்க மச்சான் பேர் என்ன? ஃபருவா. அம்மாட்டி இன்னொரு மச்சான் பேரு? இன்னொரு மச்சான் ஃபைசி. இன்னொரு மச்சான் முக்தார். முக்தார். மாமி பேர் என்ன? மாமி பேரு? மாமி பேர் என்ன? பேர் என்ன சொல்லு. சொல்ல மாட்டியா? அவுது பில்லாஹி சொல்லு. அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம். ம், சரி. தூ காலைல எழுந்திரிச்சோன்னா என்னம்மா சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹி லதி அஹ்யானா பஹதமா அமாதானா வ இலைஹின் நுஷூர். அல்லாஹ் மாஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லா சொல்லு. உண்டியல்ல இப்போ போடணும் அஃப்ரா குட்டிக்கு. இதை எடுத்துறேம்மா, எடுத்துறேன் எடுத்துறேன். இந்தாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. போடுங்க. அக்காவுக்கு சேர்த்து வைக்கிறியா? அக்கா பிறந்த நாளைக்கு சேர்த்து வைக்கிறா அஃப்ரா குட்டி. இது வந்துட்டு அஃப்ரீனோட உண்டியல். நான் சொல்லுவேன் அஃப்ரீன் அக்கா பிறந்த நாளைக்கு தான் ஓப்பன் பண்ணணும்னா அக்காவுக்கு சேர்த்து வைக்கிறாளாம். யாருக்குமா, யார் உண்டியல்மா அது? சரி நான் உள்ளே போடுறேன். யார் உண்டியல் அது? அஃப்ரா விட்டா? அத்தா. உங்கள் அத்தா எல்லாமே, எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அத்தா தான் இல்லை? உனக்கு யார் பிடிக்கும்? வீரர். உடனே வீரர். அஃப்ரீன் விட்டு தானே எடுக்கக்கூடாது, நல்லா அடிப்பான். என்னம்மா நம்ம அக்கா விட்டு. யார் விட்டுமா? யாரு? யார் விட்டு? அத்தா விட்டு கிடையாது, நம்ம அக்கா விட்டு. யார் விட்டுமா? சரி அஃப்ரீனுங்க எங்கே போனா? ஏய் ஸ்கூலுக்கு போயிருக்கா. ஸ்கூலுக்கு எதுக்குமா போயிட்டாங்க? படிக்க போயிட்டாளாடி தங்கம். ஸ்கூலில் என்ன படிப்பாங்க நீங்கம்மா? அஃப்ரா விட்டுட்டு போயிட்டாளா? வரட்டு அடிக்கிறாம்மா. ஸ்கூலில் என்னம்மா பண்ணுவாங்க அஃப்ரா? ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்க? அவ்வளோதான், இனிமேல் அந்த உண்டியலோட தான் உட்காந்துருப்பா. பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கவா? தண்ணி வேணுமாடி தங்கத்துக்கு? அம்மா எடுத்துட்டாரு.
பாப்பாவுக்கு தண்ணியும் கொடுத்துட்டு பாப்பாவுக்கு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து களி தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். உளுந்து களி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மாவோட என்ன சொல்கிறது இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். வெறும் உளுந்தும் பச்சரிசி மட்டும்தான் போட்டிருப்பேன். உளுந்தோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக போட்டுப்பேன், பச்சரிசி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிருவேன். வெறும் உளுந்து மட்டும் போட்டோம்னா டேஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, அதனால தான் இது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. அஃப்ரீன் அம்மாவோட ஃபேவரேட் இந்த களி, அந்த உரைக்காத ஐட்டம் எல்லாமே அஃப்ரீனுக்கு ஃபேவரேட்டாக தான் இருக்கும். அப்படியே கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டே கரைச்சிருவேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கட்டி விழாது. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். நான் ஃபஸ்ட்டே நல்லா கரைச்சிட்டு அப்புறமா ஆன் பண்ணிவிட்டு குக் பண்ணோன்னு வைங்களேன், கட்டியே விழுகாது. சில பேருக்கு களியில் கட்டி விழுந்துரும்ல, அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கட்டி விழுகாது. கொஞ்சம் அந்த கொதிக்கிற வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருந்தோன்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிரும். எனக்கும் பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி கொடுத்தது இப்போ சாப்பிடுவாங்களான்னு தெரியலை. கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஆட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் செஞ்சிட்டு இருந்தேன். ஏன்னா பாப்பாவோட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா சடனாக கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது. ஓயாமல் உடம்பு சரியில்லாமல் போகுதா, அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுப்போம் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இருந்தேன். எனக்குமே இந்த உளுந்து களி அரிசி மாவில் செய்வோம்ல, அந்த களியிலலாம் நல்லெண்ணெய், வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை ஏதாவது போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு அந்த மாதிரி கேப்பக்களி, அரிசி மாவு களி எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு ஆனால் ஸ்வீட் போட்டு சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். இங்கிட்ட அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேடம் இங்கே என்னமோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க நியூஸ் சேனல் பார்த்துட்டு இருப்பாங்க. சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு. களி ரெடி ஆனதுக்கப்புறமா பாப்பா கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துட்டேன். சாப்பிட்டாங்க பாப்பா.
எனக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, தோசைக்கல் இருக்கும்ல, அதில் வந்துட்டு நான் தோசையும் சுடுறேன் மீனும் பொரிக்கிறேன், நான் புதுசாக இந்த மாதிரி கல் தான் வாங்க போகிறேன் சிஸ்டர், நல்லா வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா வரும் சிஸ்டர். நான் மீன் பொரிக்கிறனால மறுநாள் பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு முட்டை பொரிச்சுக்கிருவேன். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும் தோசை. நான் ரெண்டுமே ஒரே கல்லில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் சூப்பராக வரும். தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேங்க்குக்கு போக வேண்டிய வேலை, பாப்பாவுக்கு முடி வெட்டுற வேலை, அந்த மாதிரி சில பல வேலைகள் இருக்கிறதுனால சட்டுன்னு ஒரு புளிக்குழம்பு வைப்போம்ல, அதை தான் செஞ்சுட்டு இருந்தேன். வெங்காயம், பூண்டு, வெந்தயம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு 2 தக்காளி போட்டுக்கிறலாம். நம்ம சடனாக வந்துட்டு சீக்கிரமாக குழம்பு வைக்கணும்னா இந்த குழம்பு ரெடி பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிடும், வேலையும் குயிக்காக முடிஞ்சிடும். அதனால தான் வெள்ளைப்பூடு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டோன்னு வைங்களேன், டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகா பொடி, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, நம்ம வீட்டில் வந்துட்டு குழம்பு மசாலா அரைச்சி வச்சுருப்போம்ல, மீன் குழம்புக்குன்னு மசாலா அரைச்சி வச்சுருப்போம் தனியாக, அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிருவேன். அது மீன் குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம், புளி குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம். அது தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அம்மா அதில் ஆட் பண்ணி அரைச்சி தருவாங்க. இந்த மசாலாவே பார்த்தீங்கன்னா எனக்கு 1 இயருக்கு வரும். இந்த கறி மசாலா, மீன் மசாலா அதெல்லாம் நான் கடையிலேயே வாங்க மாட்டேன். சாம்பார் பொடி மட்டும்தான் வாங்குவோம். இது எல்லாமே வீட்டிலேயே அரைச்சிக்கிடுவோம். ஒரு சிஸ்டர் மிளகா பொடி கூட கேட்டிருந்தாங்க. மிளகா பொடிக்கு வந்துட்டு எங்கள் அம்மா நான் போடும்போது பார்த்துருக்கேன், ஆனால் அதோட மெஷர்மெண்ட் எனக்கு தெரியல, மெஷர்மெண்ட்டோட சொல்கிறேன். அவங்க போடுவாங்க காஷ்மீரி மிளகா, அப்புறம் வந்துட்டு நல்லா காரமான மிளகா, கொஞ்சமாக மஞ்சள் போடுவாங்க. அதை எவ்வளோ என்ன சொல்கிறது, எவ்வளோ குவான்டிட்டியில் ஆட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அம்மா கிட்டே கேட்டுட்டு நான் சொல்கிறேன். அந்த மசாலாவெல்லாம் எண்ணெயிலையும் வதக்கி விட்டுட்டு எப்பயும் போல் புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளி குழம்புலேயே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயே போட்டுற வேண்டியது தான். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட் வீடியோ போட்டிருந்தோம்ல, அதுக்கு நிறைய பேர் வந்துட்டு நல்லா கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லா, நம்ம ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அப்படி தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்மளோட சேலரி அதிகமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் 14,500 தான் இருக்கும். இப்போ 21,000 அல்ஹம்துலில்லா அல்லாஹ் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கான். அதே மாதிரியே நம்ம லைஃப்பில் இன்னும் முன்னேறதுக்கு கொஞ்சம் ஹார்ட் work பண்ணுவோம். எதுவுமே சொல்கிறது என்ன சொல்கிறது, முயற்சி பண்ணாமல் எதுவுமே கிடைக்கவே கிடைக்காதுல்ல. நம்மளும் கொஞ்சம் ஹார்ட் work பண்ணுவோம், கண்டிப்பாக கிடைக்கும், என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். இன்றைக்கி புளிக்குழம்புக்கு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். பீக்கங்காய் ஃப்ரையா, அது பேர் பீக்கங்காய் கூட்டு, ஐயோ கூட்டும் இல்லை, செய்கிற அது பேர் தெரியல. பீக்கங்காய் வந்துட்டு செய்ய போகிறேன். பீக்கங்காய் வந்துட்டு முட்டை போட்டு கிண்டுவேன். இன்றைக்கி முட்டை வந்துட்டு குழம்புலேயே போட்டனால முட்டை போடாமல் தான் செஞ்சுருந்தேன். பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா நல்ல இனிப்பாக இருந்துச்சு. அம்மா வந்துட்டு சரவணா ஸ்டோர் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தாங்க அங்கேருந்து. நல்ல இனிப்பு காய்.
இப்போ வந்துட்டு இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா ஒலை வச்சுட்டேன். அதை அது பாட்டு கொதிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் பீக்கங்காயும் தோல் சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் என்ன தான் இந்த மாதிரி தோல் சீவினாலும் எங்கள் அம்மா திட்டுவாங்க, பாதி காயை வேஸ்ட் பண்ணிட்டா, இவளுக்கு ஒரு தோல் கூட சீவ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம என்னதான் வேலை செஞ்சாலும் அதில் குறை கண்டுபிடிப்பதே நம்ம அம்மாவோட வேலையாக வச்சுருப்பாங்க. அது ஏன்னு தான் தெரியலை, நானே அப்படி தான் இருக்கேன். அப்படின்னு ஏதாவது செஞ்சால் அவள்கிட்ட குறை கண்டுபிடிக்கிறதுலேயே இருக்கேன். அவளோட ப்ளஸ் எல்லாம் விட்டுருவேன், ஆனால் மைனஸை கண்டிப்பாக வந்துட்டு சொல்லுவேன். அந்த மாதிரி நானும் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, அந்த அம்மாவோட நேச்சர் பார்த்தீங்கன்னா நமக்கும் அப்படியே தொத்திக்கிருச்சு. இன்ஷால்லா அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணணும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பிக்கங்காய்க்கு என்ன போட்டிருந்தேன்னா, நம்ம எப்பயுமே காய் பொரிப்போம்ல, கடுகு உளுந்த பருப்பு, வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு காயையும் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது கொஞ்சம் நேரம் தண்ணி விடட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம குளியல் பவுடரை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணுவீங்க சிஸ்டர், ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணுவேன். ஒரு 10 மினிட் பால் இல்லைன்னா தயிர், ரோஸ் வாட்டர் எது வேணால் யூஸ், என்ன சொல்கிறது, எது வேணால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபேஸில் வந்துட்டு பேக் மாதிரி போட்டுக்கிறலாம். போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா மசாஜ் பண்ணிட்டு கூட நீங்கள் விடலாம். இல்லைன்னு வைங்களேன், அப்படியே காய விட்டால் கூட நல்ல ரிசல்ட் இருக்கும். நமக்கு மசாஜ் பண்ணுறதுக்கு டைம் இல்லாதனால நான் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணிடுவேன். இது பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். பிம்பிள் அந்த டார்க் ஸ்பாட்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா கம்மியாகும். ஒரு 15 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா அப்படியே என்ன சொல்கிறது, இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் வந்துட்டு கடலைப்பருப்பு போட்டிருக்கோம்ல, அது காய காய கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி குளிப்போம்ல, அப்போ வந்துட்டு நான் அஃப்ரீனுக்கு வந்துட்டு சோப்பு ரொம்ப நாளாக தேய்க்க மாட்டேன். இப்போ ஸ்கூலுக்கு போகிறனால எமர்ஜென்சிக்காக மட்டும்தான் தேய்க்கிறேன். சோப்புக்கு பதிலாக இந்த குளியல் பவுடர் மட்டும்தான் யூஸ் பண்ணி குளிக்க வச்சுட்டு இருந்தேன். அப்போ பாப்பாவுக்கு நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. ஸ்கூலுக்கு போகிறதுனால அதை என்னால் கண்டினியூவாக பண்ண முடியல. காலையில் எந்திரிக்கிறதும் லேட்டாக, மஞ்சள் தேய்ச்சி குளிக்க வச்சோன்னு வைங்களேன் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால தான் இப்போ லீவ் வந்ததுக்கப்புறமா அதை கண்டினியூ பண்ணுவேன். 2 மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா அதுதான் நமக்கு வேலை. நம்ம பிள்ளைய வந்துட்டு க்ளோ ஆக்குறது தான் நம்மளோட மெயின் வந்துட்டு வேலையே. வெள்ளையாகிறது அப்படிலாம் இல்லை, நம்ம ஸ்கின் வந்துட்டு கொஞ்சம் நல்லா நீட்டாக, என்ன சொல்கிறது, நல்லா பிரைட்டாக அந்த மாதிரி இருக்கும். நான் ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நானே பார்த்தீங்கன்னா அரைச்சதுக்கப்புறம் இன்றைக்கி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ரெகுலராக யூஸ் பண்ணணும்னு வைங்களேன், நல்ல ரிசல்ட் இருக்கும். பாப்பா இருக்கிறதுனால நம்ம வீட்டில் வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம பெருசாக அந்த ஸ்கின் கேர் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் வந்துட்டு நல்லா தண்ணி வந்துருச்சு. நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, அது வந்துட்டு தண்ணி காயின்றனால தண்ணி நல்லா வந்துருச்சு. தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜ் இருக்கும் போது நம்ம முட்டை உடச்சி ஊற்றணும்னு வைங்களேன். முட்டை உடச்சி ஊற்றிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அடுப்பை, 2 மினிட்ஸ், நமக்கு இங்கிலீஷ் தான் வர மாட்டேங்குது, ஒரு 2 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணணும்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி முட்டை குழம்புல போட்டனால நான் அப்படியே செஞ்சுக்கிட்டேன். காயும் நல்லா இனிப்பாக இருந்தனால அதுவே செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட லஞ்சு.
கொஞ்சம் தயிரும் எடுத்துக்கிறோம். இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறனால டெய்லி தயிர் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். எனக்கு என்னன்னு தெரில, நமக்கு டங்க் அப்பப்போ ஸ்லிப் ஆகிட்டே இருக்குது. அப்படியே நானும் அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு கிளம்பியாச்சு. அப்படியே வரும்போது பாப்பாவுக்கு முடி வெட்டிட்டு வந்துடலான்னு, இல்லைன்னு வைங்களேன் அஃப்ரா குட்டியை வந்துட்டு அம்மா வீட்டில் விட்டுட்டு போயிடுவேன். வெயில் அதிகமாக இருக்குல்ல, அதனால தான் மேடம் வந்துட்டு லன்ச் டைம்ன்றனால பேங்க்கில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். வேலை முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கிட்டே ஒரு பார்லர் இருக்கா, இது வந்துட்டு செகண்ட் டைம் முடி வெட்டுறது. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கம்பத்தில் வெட்டினோம். அப்போ வந்துட்டு அந்த ட்ரையர் சவுண்ட் கேட்டு பாப்பா வெட்டவே இல்லை, பாதி மண்டையோட வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக வந்துட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சுட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. விளையாட்டு காமிச்சு விளையாட்டு காமிச்சு அந்த சிஸ்டர் அப்படியே வெட்டி விட்டாங்க. மாஷா அல்லாஹ் நல்லா இருந்துச்சு. ஏன்னா வேர்த்து வேர்த்து சளி வேற பிடிக்குதா, மொட்டையும் போட முடியாது. ஏன்னா நம்ம ஊருக்கு போகிறோம்ல, ஊருக்கு போகும்போது மொட்டை போட்டு போனால் நல்லா இருக்காதுல்ல. ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக மொட்டை போட்டுருவேன். அவ்வளோதான், முடி வெட்டிட்டு அங்கேருந்தும் கிளம்பியாச்சு. மண்டே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இப்படி தான் இருந்துச்சு. இப்போ நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். என்னோடய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இப்போல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நல்ல நல்ல கமெண்ட்ஸாக பண்ணுறீங்க. ஒரு சிஸ்டர்லாம் நான் சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு துவா பண்ணுறேன்னு சொல்லிட்டு மனசார சொன்னாங்க. நிறையா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, ஒரு சிஸ்டர்னு இல்லை. எல்லாம் வந்துட்டு அதை ஆமீன் ஆக்கணும் இன்ஷால்லா. வந்துட்டு நம்மளும் வீடு கட்டணும் அந்த மாதிரி சின்னதாக, பெருசாலாம் வேணாம், சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு நம்ம வீடுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி வீடு கட்டிட்டு இருக்கணும். அது மட்டுமாச்சும் என் குழந்தைங்களுக்கு நான் சேர்த்து வைக்கணும், அவ்வளோதான். அப்புறம் நல்ல சாலிகான பிள்ளைங்களா அவங்கள வளர்க்கணும். நல்ல பிள்ளையா, நல்ல ஓதுற பிள்ளையா, என்ன சொல்கிறது, நல்ல சாலிகான பிள்ளையா வளர்க்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி பிள்ளையா வளரணும்னு சொல்லிட்டு அஃப்ராவும் அஃப்ரா குட்டியும் அஃப்ராவும் அஃப்ரீன் பாப்பாவும் வளரணும்னு நீங்கள் துவா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.